எரேமியா 18ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் சொல்கிறது, குயவன் வனைந்து கொண்டிருந்த மண்பாண்டம் அவன் கையிலே கெட்டு போயிற்று. அப்பொழுது அதை திருத்தமாக செய்யும்படிக்கு தன் பார்வைக்கு சரியாய் கண்டபடி அவன் குயவன் அதை திரும்ப வேறே பாண்டமாக வனைந்தான். ஹல்லேலூயா. குயவன் வனைந்து கொண்டிருந்த மண்பாண்டம் அவன் கையிலே கெட்டு போயிட்டு வசனம் சொல்கிறது. அப்போது அந்த களிமண் அந்த குயவனுக்கு ஏற்ற விதமாக வனைந்து கொடுக்காதனால்தான் அது கெட்டு போனதாக காணப்படுகிறது. ஹல்லேலூயா. ஆனால் அதை திரும்பவும் அந்த குயவன் என்ன பண்ணுறார்? அந்த களிமண்ணை எடுத்து தன் பார்வைக்கு அதை திருத்தமாக செய்யும்படிக்கு தன் பார்வைக்கு சரியாய் கண்டபடி மறுபடியுமாக அதை எடுத்து வணைகிறார். ஹல்லேலூயா. அதே போல தான் நாம் எல்லாம் குயவன் கையில் இருக்கிற களிமண்ணாக இருக்கிறோம். நான் தேவனுடைய கையில் நம்ம களிமண்ணாக காணப்படுகிறோம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஹல்லேலூயா. அப்போ அவர் தான் குயவனாக இருக்கிறாரு. நாம் தேவன் இயேசு கிறிஸ்து அவருக்கு ஏற்ற பாத்திரமாக வணைந்து கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. அவருக்கு திருத்தமாய் செய்து தன் பார்வைக்கு சரியாக கண்டபடியாக நம்ம ஒவ்வொருவரையும் தேவன் வணைந்து கொள்ள வேண்டும். அப்போ சில நேரத்தில் நம்ம அவருக்கு விட்டு கொடுக்காததுனால குயவன் கையில் தான் நம்ம இருக்கிறோம். ஆனால் சில நேரத்தில் நம்முடைய ஆசையினாலும் நம்முடைய விருப்பத்தினாலும் நம்முடைய பாவத்தினாலும் நம்ம அவருக்கு நம்ம முழுமையாக அர்ப்பணிக்காத காரணத்தினால, நம்ம விட்டு கொடுக்காத காரணத்தினால் என்ன ஆகுது? கெட்டு போனதாக காணப்படுகிறது. ஹல்லேலூயா. அதான் குயவன் வனைந்து கொண்டிருந்த மண்பாண்டம் அவன் கையிலே கெட்டு போயிற்று. ஹல்லேலூயா. அப்போ அந்த மாதிரியாக நம்ம கெட்டுப்போன சூழ்நிலை நம்ம இருந்தோம்னா மறுபடியுமாக நம்ம திருத்தமாக அவரோட பார்வைக்கு சரியாக கண்டபடி வணைந்து கொள்வதற்காக நம்ம மறுபடியுமாக அவர் கரத்தில் ஒப்பு கொடுப்போம். அப்போ அவர் முழுமையாக அவர் கேட்ட பாத்திரமாக அவர் வணைந்து கொள்வார். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென். Praise Jesus.